சுகாஸ் மாடு பிடிக்கிற அழகை பாருங்கள். ஏய் அப்படி கைத்து சுத்தாத உண்மையில. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியை தவிர இந்த துத்தி தவிர வேற எந்த இலதலைகளுமே இல்லை. பாவம் மாட்டுக்கு தீனே இல்லை. இங்கே பாருங்க, இங்கே தண்ணி நிற்கிதா, இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மீன் சிக்கிதா என்னன்னு தெரியல, ஆனால் ரெகுலராக வந்து மீன் பிடிக்கிறாங்கப்பா.
டெய்லி ஜிலேபி மீன் தான் நிறையா இருக்கும். ஜிலேபி.
பிடிச்சி வறுவல் போட்டுடலாமா?
ம்
ம் மாட்டை பிடிச்சிட்டு வரங்கிற நீ பெரிய இதாட்டம் வந்து மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற. அது வேறு அசையாமல் நிற்கிது. இங்கே பாருங்க, சுற்றியுமே இந்த செடி இந்த செடி மட்டும்தான் இருக்குது. ஏதோ சின்ன சின்ன இந்த காஞ்ச புல்லைத்தான் வந்து சாப்பிடு. பாவம் லட்சுமிக்கு இப்படி ஒரு நிலைமை. நடா என்னது நம்மளது கயிறு? ஏ சுகாஸ், ஓ நீ தானே பிடிச்சிட்டு போறேண்ணே. பின்னாடி நான் முடுக்கிறேன். நல்லா இன்னும் சுருட்டி பிடி கயிறை, இல்லைன்னா காலுக்குள்ளே சிக்கிடு. நடா லட்சுமி, ஓடு ஓடு போ லட்சுமி போ. இப்படியே தான் அசையறதே இல்லை. ஒரு ஆள் பிடிச்சி இல்லை இல்லைன்னு இருக்கணும். இதையாவது இங்கே கொண்டு வந்து கட்டி ஏதோ இந்த வரத்தீன் கொஞ்சமாக சாப்பிடு. ஆட்டுக்கு அதுவும் வழி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடை கட்டுறதே இல்லை. இங்கே எதுவுமே இல்லையா, கொண்டு வந்து கட்டுறதே இல்லை. இந்த காட்டையும் ஓட்டி ஏதாவது ஓட்டாங்கன்னா அப்புறம் வேறு வழியே இல்லை எங்களுக்கு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு. இங்கே வருங்க, அங்கேயும் தண்ணி நிற்கிதா, இங்கேயும் காடெல்லாம் ஓட்டிட்டாங்கன்னா அப்புறம் எங்கேயுமே கட்ட முடியாது. ரோடு சைட்லேயும் கட்ட முடியாது, அங்கே எதுவுமே இருக்காது. முதல்லையே வண்டி வாகனமெல்லாம் வரும் பயந்துக்கு. என்னதான் பண்ண போகிறோம்னு தெரில. நாங்கள் இந்த வருஷம் இவ்வளோ ஒரு பிரச்சனை. எப்போவுமே வந்து ஒன்றா அந்த குட்டையில் தண்ணி நிற்கும், அது அப்படியே வத்திரும். ஆனால் இப்போ அத்திக்காட்டாவு தண்ணி எடுத்துறனால வத்தவே மாட்டேங்குது. எங்களால் மேய்க்கவே முடியல. கொஞ்ச நாள் கஷ்டப்படுவோம் குட்டையில் தண்ணி நின்னா, அப்புறம் வத்திடுச்சுன்னா பழையபடி மேய்ப்போம். ஆனால் இப்போ அதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வத்துற மாதிரி தெரியல. அப்படியே வத்துனாலும் அந்த அளவுக்கு வத்துமாங்கிறதெல்லாம் தெரில. அப்படியே அந்த ஓரம் ஓரமாக வேணால் கட்டலாம். அது குட்டி போட்டுருச்சுன்னா ஆடு குட்டியெல்லாம் போய் தண்ணியில் விழுந்துடும். அது பயமாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ண போகிறோமோ தெரியல. இனிமேல் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஏன் சுகாஸ் சுகாஸ் ஹேர் கட் பண்ணலின்னா மேமுக்கு ஃபோன் பண்ணிடுவேன். பெரிய ஒரு வில்லொன்று வாங்கிக்கிறேன், என்னமோ வேட்டைக்காரனாட்டம். ஆ குருவி அடிக்கிற கொக்கு அடிக்கிறன்ட்டு. கீழே பார்த்து நல்லா போ தடத்தில். குருவியெல்லாம் அடிக்கக்கூடாது, சட்ட விரோதமாம்.
அதெல்லாம் அடிக்கக்கூடாது. நட லட்சுமி,
மண்டையில ஜல்லி கழட்டி.
வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த காடு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே. சரி, கத்தக்கூடாது. ஓகே, மாட்டு கயிறுவா. இங்கே வந்து சேர் போட்டு அப்படியே பார்க் மாதிரி கொண்டுட்டாங்க இவங்க வேற. மாட்டை தொல்லை இருக்கு. வீட்டுக்குள்ளே இடமே இல்லாத மாதிரி இந்த பரோட்டை தலை வேறு இங்கே வந்து உட்காந்துச்சு. இந்த இந்த கயிறு தானே காணும்னு சொல்லிச்சு நேற்று அப்பா.
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நீ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
இப்போதான் அரை வவரும் கால் வவரும் தான் மேய்ஞ்சிட்டு இருக்குது இந்த ஆறு மாதம் அரை மாதம்.
மசால் பில்லுமே எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்குது.
அது கோழியே எல்லாம் கட்டையோட கடிச்சு கடிச்சு பூரா வரலடிச்சிருச்சு. கோழி கொ முளப்பு வந்தா போய்
அங்கே பாருங்க, அது மேலே போய் சாப்பிட்டுக்குது பாருங்க. எவ்வளோ இருந்தாலும் அங்கே பாரு.
பாருங்க எப்படி பிச்சு திங்குது பாருங்க. இப்படி கொத்துச்சுங்கனாவே அது எப்ப ஏற்பட்ட கட்டையா இருந்தாலும் காஞ்சு போயிருது.
ம் ம்
அப்படியே நெருக்கமா இருந்துச்சுல்ல ஒரு செரவுக்கு எவ்வளோ பில்லு அப்படியே சோளக்காடாட்ட பச்சுனே தின்னு போடுச்சு கோழி.
இங்கே ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ மொட்டாந்தர மாதிரி பண்ணி விட்டுருச்சு கொத்தி கொத்தி.
ஒண்ணு
ஏதோ இங்கே தான் கொஞ்சம் தப்பிச்சிருக்குது பச்சை பசையேன்னு.
இங்கேயுமா அங்கேயும்.
அந்த சைடும் எல்லாம் காஞ்சி போச்சு. அந்த ஒரே ஒரு செடி தான் இருக்குது.
அது நல்ல கட்டை பச்சை பயிறு. நான் பச்சை தட்டு நல்லா அப்படியே நேர் நேரம் அருமையா போகும்.
பங்களாபுதூர்லலாம் முருங்கை மரத்தில் அவ்வளோ காய் இருக்குது. இங்கே காயே காணோம். சீசனே இல்லாமல்
அது இந்த மரத்துல எப்பவுமே இல்லை.
இந்த ரெண்டு மூணு வருஷமாவே காய் இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு காய் கூட இருக்குது.
சும்மா சடைஞ்சு போய் கிடக்கு. போரை வாரைகளாம். ஆனால் அது டேஸ்ட்டும் அப்படி நல்லா இருக்கும். ஐயோ உங்க மரத்துக்காய் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு சாப்பிட்டு பொறுக்கி போஸ்ட் போவாங்க சாப்பிட்றன்ட்டு.
ம்
இப்போ என்னடான்னா எங்களுக்கு ஒரு சாம்பாருக்கு நாங்கள் வேற வீட்டு போய் கேட்க வேண்டியதாக இருக்குது, இல்லை கடையில் வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
ம் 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 இந்த சுத்தம் பண்ணி நீட்டாக போட சொல்கிறீங்க. காய்கறி போட்டால் இந்த கோழிகள் தொல்லை தான். அதுக்கு தான் என்ன பண்ணுறோன்னா அந்த பச்சை வலை இருக்குதுல்லம்மா, அதை எடுத்துகிட்டு வந்து அடிச்சு விட்டு இப்படி அதுக்குள்ளே மட்டும் ஆ
ஆமாம், அது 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 வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் சாமி. செடி கொடிகளை வளர வளர விட்டு அது மேலே போக வரைக்கும் நாம் அந்த பச்சை வலையில ம் ஆமாம், அது பாதுகாப்பு.
அதை அப்படியே விட்டுருவானு, இல்லைன்னா போய் வேறு பறிச்சு விட்ரு.
அது அது அதை மட்டும் நாம் பயன்படுத்தினா மட்டும்தான் ஒரு செடி சேத்த வைக்க முடியுமே வளைஞ்சு.
கீரை, கத்திரிக்காய் செடி, இது மிளகா செடியெல்லாம் தக்காளி எல்லாம் எல்லாம் பிடுங்கி விட்டுருது.
செங்கீரை அப்படி அடம்பா முளைச்சிருந்ததுங்க. இப்போ பத்து தடவை பொரிச்சு சாப்பிட்டா கூட தீராது அவ்வளவு விதை. அடா இத்தினூறு நாலு இலை விட்டதையும் பிடிங்கி வாயில் போட்டாச்சுங்க. அது ஒன்றுமே நாலு விஷம் நானும் பாத்தி கட்டி முயற்சி பண்ணி நாலு விஷம் இருந்த விதை பூரா போட்டு விட்டாச்சுங்க.
ம் ம்
இப்போ விதையும் இல்லை.
ம் ம் சுகாஸ், அந்த நாய்க்குட்டி போய் முடுக்கு. அங்கே வேறு ஒன்று வருது. போடு சுகாஸ். அங்கே அந்த சைடு வருது, வந்துட்டுருக்குது.
அன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே அந்த நாய்க்குட்டிக்கிட்டே வந்துருச்சுங்கிற நம்ம நாய்க்குட்டிக்கிட்டே. இந்த சைடு ஒன்று இருக்குது பாரு, போயிடுச்சா?
ஆமா, இது எல்லாமே வந்துருது.
நம்ம கட்டி வச்சிருக்கிறோம்ல.
கதவு திறந்தா வந்துருது உள்ள வா.
பாவம் அங்கிருந்து காலையிலேருந்து கட்டி வச்சு என்ன பிரயோஜனம்? இங்கே வந்து தான் சாப்பிடுது கொஞ்சமாக. ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கூட கட்டி வச்சுட்டு வந்துடுறது, கட்டி தரையிலேயே இருக்குதுன்ட்டு.
அங்க எதுவுமே இல்லைங்க, அங்க எதுவுமே இல்லை.
ம் ம்
வெறும் புழுதிக்காடு மாதிரி இருக்குதுங்க, இங்க எதுவுமே இல்லை. லட்சுமி கண்ணுக்கெல்லாம் பாவம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு? எங்களுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்ல. பொங்கலெல்லாம் ஆனால் நல்லா பொங்கிடுச்சு.
பொங்கல் செம்மையா இருந்துச்சுங்க நண்பர்களே. ஐயோ, எனக்கு அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
ம் ஆனால் கோவிலுக்கு தான் எங்கேயும் போகலை.
இளவரசனை எல்லாம் நினைச்சு அவன் அப்படி அடிக்கடி அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, அவனுக்கு இப்படி இருந்துக்கிறானேன்ட்டு எனக்கு வேதனை இல்லைங்க. எனக்கும் உடம்பு சரியில்லைங்களா. அப்புறம் அப்பத்தான் எந்திரிச்சு ஓஹோன்னு சரி பொங்கலாவது வச்சு கும்பிடலாம் அப்படின்னு வச்சுட்டு இருந்தோம். ஐயோ அவ்வளவு அழகா இன்னும் வீக்கம் இருக்குதுங்க.
இன்னும் வீக்கமே இன்னும் வீக்கம் இருக்குது ஒரு.
இப்படி இப்படி அழகா வந்து இப்படி அழகா வந்து அப்படி கிள பக்கமா ஒரு அழகா பொங்குச்சு பாருங்க.
ம்
சோ சாமி எங்களுக்கு எப்பவும் கைவிடாது. எனக்கு அது ஒரு சந்தோஷங்க.
ம்
அது ஒரு சின்ன சந்தோஷம். நேத்து
ஆமாம். நீங்களாம் பொங்கல் வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு கறி நாள் கறி நாள்னு எல்லா வீட்லேயும் கறி. அங்கெல்லாம் அப்படியானுங்க.
நாங்களும் செஞ்சுட்டோம். ஏன்னா அந்த சாறு குடிக்கணும், முழங்குள்ள இருக்கு அப்படின்னாங்கன்னு ஒரு டம்ளர் குடிச்சாச்சு. நானு கோழிச்சாறு
ம் ம் ஆமாம். அந்த பப்பாளி மரத்தில் நம்ம ஒன்று கூட பொறிச்சு சாப்பிடவே இல்லை.
அதுல பழுத்து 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 அப்படியே பார்த்தா ஒரு ஆரஞ்சு நிறமா அவ்வளவு பழம் கிடந்தது.
ஆனால் டேஸ்ட்டே ஒரு துளி கூட இல்லை.
அது ஒரே ஒரு துளி பிச்சு தின்னு பார்த்தா தண்ணி சுவையாட்டு இருக்குது. அதை எப்படி சாப்பிட்றது?
ம் ம் பச்சைக்காய் பறித்து பொரியலெல்லாம் பண்ணுறாங்கல்ல.
ஏ பச்சைக்காயில வேணா பொரியல் பண்றாங்க பாப்பா.
ம் ம் என்னாச்சி நடா, தேங்காய் தேய்க்கலாம் நடா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆயா வ வணக்கி கொடுத்துருக்குது எனக்கு, நல்லா இருக்கு.
சுகாசு தேங்காய் தேய்க்கலாம் நடா.
பச்சைக்காய்னா அருங்காயாட்டு இருக்குது இல்ல, அந்த சமயத்துல காய் வணக்கிற மாதிரியே வணக்குறாங்க. வெங்காயம் மிளகாய் போட்டு நல்லா இருக்குது பப்பாளி.
அவங்க எங்கே மேராக்காய் இந்த மாதிரி காயே சாப்பிட்றதில்ல.
ம் வேப்பம்பழத்தாய் எனக்கு சோ இது என்ன கோணப்பளிங்க மரம் இருந்தது நம்ம அங்க வேப்பம்பழத்துல.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஊருக்குள்ள இருக்கிற சிறுசு பூரா எங்க மரத்தடி தான் இருப்பாங்க. அத்தானா காய் பிடிக்குமா ஆயா என்ன வந்து அதையும் அப்படித்தான் சொலையெல்லாம் தொளிச்சு அதையும் வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வறுத்து எனக்கு கொடுக்கும்.
ம்
நான் நான் எங்கள் அண்ணன் நல்லா சாப்பிடுவோம்.
ஸ்நாக்ஸ் மாற. ம்
இப்பெல்லாம் அப்புறம் ஸ்நாக்ஸ் ஏது
ம் ம் சரி வாங்க நடா. மாடு உண்ணி கட்டி வச்சாச்சு. இங்கே உட்காந்துட்டு இருந்தா வந்து இடிக்கி அப்படியே அங்கே ஓடலாம்.
யாருமே கண்டுபிடிக்கல.
வா, தலைக்கெல்லாம் என்ன தடவை வா,
நான் தேய்ச்சாச்சு.
தலை சீவணும் வாங்க. நீங்கள் தேய்ச்சா தலை பரட்டமாக இருக்குதுங்க. வாங்க, பரவாயில்லைண்ணா.
பரவாயில்ல.
வாங்க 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 வாங்க.